அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு பாட்டு பேழையின் வெளியீட்டு விழா அல்லது அறிமுக விழா. பாட்டுடை தலைவன் யார் எனில் இந்தியாவின் நாட்டுடை தலைவர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்களை பற்றிய ஓர் ஒலிப்பேழை அல்லது இசைப்பேழை வெளியிட வேண்டிய தருணம் எது என்று ஒரு கேள்வி எழலாம். அப்துல் கலாம் அவர்களுக்கு காலம், இடம், பொருள் என்ற எந்த எல்லைகளும் இல்லை. அப்துல் கலாம் காலம் கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து நேசிக்கப்பட வேண்டிய, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு நினைக்கப்பட வேண்டிய ஒரு மனிதர். அவரது நினைவுக்காகவும் அவரது புகழுக்காகவும் இந்த ஒலிப்பேழை தயாரிக்கப்படவில்லை. இந்த ஒலிப்பேழை இல்லாமலே அவர் அவர்தான், அவர் புகழ் புகழ்தான், அவரது பெருமை பெருமைதான். இந்த இசைத்தட்டில் அவரது பெருமையை நாங்கள் பதிவு செய்ததன் நோக்கம் என்னவெனில், நம்மை நாமே பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக, நம்மையே நாம் நினைவு கூறுவதற்காக. ஒரு மனிதன் மண்ணுக்குள் புதைந்த பிறகும் கூட இந்த மண்ணில் நிலை பெற்று வாழ்கிறார் என்றால் ஏன் என்ற கேள்விக்கான பதிலுக்காக. ஓர் உண்மையை சொன்னால் நீங்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைவீர்கள். அவர் மறைந்த பிறகு தமிழ் இந்தியாவின் எல்லா சட்டமன்றங்களும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றின. அதில் எனக்கு பிடித்த தீர்மானம் ஆந்திராவின் சட்டமன்றம் நிறைவேற்றியது. அந்த தீர்மானத்தில் சொல்லப்பட்டது மூன்றே மூன்று மனிதர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சிறந்த மனிதர் விவேகானந்தர், இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த மனிதர் மகாத்மா காந்தி, இருபத்தோராம் நூற்றாண்டின் சிறந்த மனிதர் அப்துல் கலாம் என்று அந்த தீர்மானம் நிறைவேற்றியது. ஒரு நூற்றாண்டின் குறியீடாக ஒரு மனிதன் வளர்வது என்பது அவ்வளவு எளிமையல்ல தோழர்களே. ஒவ்வொரு நூற்றாண்டிலும் பல்வேறு துறைகளிலும் பன்முகப்பட்ட பரிமாணங்கள் நாட்டில் தோன்றி வளர்கின்றன. விஞ்ஞானத்தில் ஒருவர், கலையில் ஒருவர், அரசியலில் ஒருவர், ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொருவர். ஆனால் இந்த நூற்றாண்டின் சிறந்த மனிதர் என்று இந்தியா ஒருவரை குறிக்க வேண்டுமென்றால் அவரது வாழ்க்கை என்பது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த ஒலிப்பேழை. அவரை விட சிறந்த விஞ்ஞானிகள் இந்தியாவில் இருந்திருக்கிறார்கள், இருந்து கொண்டும் இருக்கிறார்கள். சொல்லப்போனால் அவருடைய விஞ்ஞானத்தை பற்றியே பல விஞ்ஞானிகளுக்கு விமர்சனங்கள் உண்டு. இவர் விஞ்ஞானமே இன்னொரு வேறு வகையில் பரிமாணம் பெற்றிருக்க வேண்டும் என்று கருதுகிற விஞ்ஞானிகளையும் நான் அறிவேன். அதனால் அவரை விட சிறந்த விஞ்ஞானிகள் இருந்தார்கள், இருக்கிறார்கள். அவர் விஞ்ஞானி என்பதற்காக நாம் நினைவு கூறவில்லை. அவர் ஒரு அரசியல் தலைவர் அல்ல. அவரை விட அரசியலிலேயே முளைத்து கிளைத்து தழைத்து கிளைவிட்டு கனிவிட்ட பலர் இருக்கிறார்கள். அதனால் அவர் அரசியல் தலைவர் அல்ல. அவர் ஜனாதிபதி என்பதற்காக நினைவு கூறப்படவில்லை. இதற்கு முன்னால் இந்தியாவில் பத்து ஜனாதிபதிகள் ஆண்டிருக்கிறார்கள். அந்த பத்து ஜனாதிபதிகளையும் விட இவர் மிகச்சிறந்த ஜனாதிபதி என்று சொன்னால் இந்தியாவில் சர்ச்சை வரும். அதனால் அவர் ஜனாதிபதிகளில் சிறந்தவர் என்பதற்காக நினைக்கப்படவில்லை. விஞ்ஞானி என்பதற்காக அல்ல, அரசியல் தலைவர் என்பதற்காக அல்ல, குடியரசுத் தலைவர் என்பதற்காக அல்ல, சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத மனிதர் என்பதற்காக மட்டும்தான் அவர் நினைக்கப்படுகிறார். நாட்டில் பெரிய பஞ்சம் தண்ணீர் பஞ்சம் அல்ல. நாட்டின் பெரிய பஞ்சம் அரிசி பஞ்சம் அல்ல. நாட்டின் பெரிய பஞ்சம் பெரிய மனித பஞ்சம், நல்லவர்களுக்கான பஞ்சம், நேர்மையானவர்களுக்கான பஞ்சம், உறுதியானவர்களுக்கான பஞ்சம், தன்னலம் அழிந்த பொதுநலவாதிகளுக்கான பஞ்சம்தான் நாட்டில் நிலவுகிறது. இந்த பஞ்சத்தில் முளைத்த ஒரு கற்பக விருட்சம்தான் நமக்கு அப்துல் கலாம். அதனால்தான் அவரை நாம் கொண்டாடுகிறோம். எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் சொன்னாரே, ஒன்று சொன்னார், தொண்ணூறு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ரெண்டு மணி நேரம் பேசலாம், நம்ம விடுங்க சொன்னார். அவருக்கு இருந்த அதே அனுபவம் எனக்கும் நேர்ந்தது. அவர் குடியரசுத் தலைவராக இருந்தபோது அவரிடம் நேரம் குறித்து அவரை சென்று பார்க்க வேண்டும். இந்தியாவின் மிக உயர்ந்த பீடத்தில் இந்திய கட்டிடக்கலைக்கெல்லாம் சின்னமாக திகழ்கிற குடியரசுத் தலைவர் மாளிகையில் எங்கள் தமிழன், தென்னாட்டில் பிறந்தவன், கடலோரத்தில் பிறந்த ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு மனிதன், ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்த ஒரு தமிழன் தலைநகரில் கோலோச்சுகிறாரே, அந்த அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு மட்டும்தான் நான் போனேன். அவரிடம் எனக்கு எந்த காரியமும் எப்போதும் இருந்ததில்லை. செஞ்சு கொடுக்கவும் மாட்டார்.
அதனால் அவரை அழகு பார்க்க போனேன். போனபோது ஒரு விரைத்த செக்யூரிட்டி என்னோடு வந்தார். அவர் உடம்புக்கு சேர்த்து கஞ்சி போட்டிருப்பார் போல் இருக்கிறது. அவர் நான் கையில் ஒரு பொன்னாடை வைத்திருந்தேன். அவர் என்னை சொல்லி கூட்டிட்டு போறார், இந்த சால்வையெல்லாம் போடக்கூடாது நீங்கள், அதுக்கெல்லாம் அனுமதி இல்லை. அதனால் நான் சால்வையை கீழே போட்டு விட்டு போகவில்லை. சரி, கையில் இருக்கட்டும். நான் அவருக்கு பொய் சொல்லவில்லை, நான் சரியென்றும் சொல்லவில்லை, இல்லை போடுவேன் என்று பிடிவாதமும் பிடிக்கவில்லை. அவர் சொல்வதை என் செவிகளில் மட்டும் கேட்டுக்கொண்டேன். சரி என்று சொன்னாலும் பொய்யாகிவிடும், மாட்டேன் என்று சொன்னாலும் விதிமீறலாகிவிடும். நான் ரெண்டுக்கும் மத்தியில் தலையை அசைக்காமலும் சொல்லொன்றும் சிந்தாமலும் நான் உள்ளே போனேன். ஐயா வந்தார். அவர் அங்கே செக்யூரிட்டிக்கு நிற்கிறாரு. நான் கிட்ட போறேன். ஐயா, இந்த பொன்னாடை போர்த்தக்கூடாது என்பது இங்கே மரபு போல் இருக்கிறது. அவர் அப்படி சொல்லுகிறார். நான் உங்களுக்கு பொன்னாடை போர்த்தலாமா வேண்டாமா? அவர் கிடக்கிறார் சார், நீங்க போத்துங்க சார். மனிதர்களுக்காகத்தான் மரபே தவிர மரபுகளுக்காக மனிதர்கள் அல்ல. இந்த ஒரு உன்னதமான எளிமை அவர். வசந்த் அழகாக சொன்னார் பார்த்தீர்களா? ரொம்ப நுட்பமான வார்த்தை எளிமை என்பது. சில பேர் பதவிக்கு போனவுடன் நாற்காலி மாதிரி விரைத்து போகிறார்கள். பதவி என்று சொன்னவுடன் தனி மனித கூட்டத்திலிருந்து தங்களை துண்டித்துக் கொள்கிறார்கள். ஆள பிறந்தவர்கள் என்றும் நீங்களெல்லாம் அடங்க பிறந்தவர்கள் என்றும் இந்த தேவதைகளெல்லாம் கூடி எனக்கு அதிகாரம் கொடுத்து இந்த பீடத்தில் அமர்த்தி வைப்பதாகவும் கருதுகிறார்கள். என்னை பொறுத்த அளவில் நான் நினைப்பது, பதவி என்பது உதவி செய்வதற்கான ஒரு துணை கருவியை தவிர வேறொன்றும் அல்ல. பதவி கொடுத்த உடனேயே ஒரு மனிதன் நினைக்க வேண்டிய முதல் விஷயமே, பதவி கொடுத்து விட்டார்களே, நான் எத்தனை பேருக்கு பயன்பட முடியும், பயன்பட முடியுமா என்று எவன் ஒருவன் இரவில் தூங்காமல் இருக்கிறானோ அவன்தான் தலைவன். தூங்கக்கூடாது. பதவி வந்துட்டா தூங்கக்கூடாது. பதவி வந்தவுடன் தூங்க விடக்கூடாது என்று பல பேர் நினைக்கிறார்கள். அது அல்ல. அப்துல் கலாம் அவர்கள் ஒரு நாளும் தன்னை இந்தியாவின் ஜனாதிபதி என்று கருதி கொண்டதில்லை, சட்ட நடைமுறைகளின் போது தவிர. கூப்பிட்டார், முகல் முகல் கார்டன் வாக்கிங் போலாமான்னார். நான் சராசரி ஆளு, இந்தியாவின் கடைசி மகன் நான், இந்தியாவின் முதல் மகன் அவர். இந்த முதல் மகன் கடைசி மகனை வாங்க வாக்கிங் போலாங்கிறாரு. இந்த எளிமை எங்கு போய் சொல்வது? இது வைரமுத்துவுக்கு கிடைத்ததல்ல, தமிழுக்கு கிடைத்த பெருமை என்று நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு பெருமைக்குரியவர் அவர். என்ன அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் எனக்கு எதுக்கு தெரியுமா அதை சொல்றோம்னா, இவ்வளவு என் சொற்பொழிவை நீங்கள் யாரும் ஒளிபரப்ப மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும்.
தொண்ணூறு நிமிடங்கள் இந்த விழா நடந்ததென்றால் முப்பது நொடிகள் மட்டும்தான் நீங்கள் ஒளிபரப்புவீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் கூட ஏன் இதை சொல்கிறோம் என்றால், யாராவது ஒருவர் தன்னுடைய கைபேசியில் ஒளிபரப்பிக் கொள்ள மாட்டாரா, இது மக்களுக்கு சென்று சேராதா என்பதற்காகத்தான் நான் சொல்வது இதுதான். ஒரு ராமேஸ்வரத்தில் அதிகாலையில் அந்த பிளாட்பாரத்தில் வீசி எறியப்படுகிற பத்திரிகை எடுத்து கொண்டு போய் வீதி வீதியாக வீடு வீடாக சென்று விநியோகித்த ஒரு சிறுவன் அந்த பத்திரிகையின் தலைப்பில் இந்தியாவின் ஜனாதிபதி என்று வந்ததல்லவா சாதனை. என்ன பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. நினைச்சு பார்த்திருப்பாரா? இந்த பத்திரிகையில் ஒரு நாள் தலைப்பு செய்தியாக இந்த பத்திரிகை இப்போது எடுத்துக் கொண்டிருக்கிற, இன்னும் சொல்ல போனால் இந்த வார்த்தை சொல்வதற்காக நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும், வீசப்பட்ட பத்திரிகைகளை பொறுக்கிக் கொண்டிருக்கிற நான் இதே பத்திரிகையின் தலைப்புச் செய்தியில் இந்தியாவின் பதினோராவது ஜனாதிபதியாக அப்துல் கலாம் தேர்ந்தெடுக்கப்பட்டார் இந்த செய்தி வரை நினைச்சிருப்பாரா? நினைக்கல. ஆனால் வந்தார். நினைத்தால் இன்னும் வலிமை அல்லவா? எங்கள் இளைஞர்களுக்கு இது ஒரு நம்பிக்கை. வாழ்க்கையில் உயர்வதற்கு பிறப்பு, வறுமை, காயம், சுற்றம், ஏழ்மை எதுவும் தடை அல்ல. நீ உண்மையாயிரு, உன்னதத்தை தொடுவாய், உழைத்துக் கொண்டிரு, உயர்வு பெறுவாய் என்ற ஒரு பெரிய தத்துவத்தை இந்த மண்ணுக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறார் அப்துல் கலாம் அவர்கள். அவர் கடைசி வரைக்கும் நேசித்தது ஜனாதிபதி பதவியை அல்ல, மாணவர்களோடு உரையாடுவதை. The interaction with the students, dialogue with the people, இந்த ரெண்டும் அவருக்கு என்னைக்குமே பிடிச்ச விஷயமா இருந்தது. தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், தான் பெற்ற அறிவை இந்த சமூகம் பெறட்டும் என்று நம்பியவர். எல்லாம் என்ன முக்கியமான செய்தின்னா, எல்லாருக்கும் அறிவு ஒரு பெரிய விஷயம் அல்ல. அறிவு என்பது முயற்சியால் வருவது, ஆற்றல் என்பது பயிற்சியால் வருவது. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் அறிவும் ஆற்றலும் வந்துவிடும். ஒரு நூறு தடவை, முன்னூறு தடவை, ஐநூறு தடவை நீங்கள் மொட்டை மாடியிலிருந்து குதிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள், அடி இல்லாமல் நீங்க காப்பாத்திடுவீங்க, எழுந்துருவீங்க. திருப்பி திருப்பி முயற்சி. ஒரு வயலின் எடுத்துக்கொண்டு சுதி வேண்டாம், சுரம் வேண்டாம், ராகம் வேண்டாம், ஒரு வயலின் எடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் நீங்க வயலை கீழே இழுத்து இழுத்துக்கிட்டே இருங்க. கண்ணுக்கு தெரியாமல் கைகளுக்கு தெரியாமல் ஒரு ராகம் வந்து ஜனித்து விடும். இது முயற்சி, பயிற்சி. அறிவாளியாவது என்பது எளிது, மனிதனாவதுதான் கடினம்.
அந்த யார் தெரியுமா மனிதன் பெற்ற அறிவை, தான் முயற்சியால் பெற்ற அறிவை, தான் முயற்சியால் பெற்ற ஆற்றலை, தான் பயிற்சியால் பெற்ற ஒரு பெரிய பரிசை இந்த சமூகத்துக்கென்று எவன் கொடுக்கிறானோ அவன் நினைக்கப்படுகிறான். என் அறிவு என்னை வளப்படுத்திக் கொள்ள, என் அறிவு என் வட்டத்தை வளப்படுத்த, என் அறிவு என் என்னுடைய குடும்பத்துக்கும் உறவுக்கும் என்று இருக்கிறவன் மறக்கப்படுகிறான். என் அறிவு இந்த மண்ணுக்கு என்று இருக்கிறவன் மதிக்கப்படுகிறான். இந்த அழகான ஒலிப்பேழை வெளியிடுவதற்கு வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களை அழைத்து வந்த நண்பர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் இந்த நூற்றாண்டில் ரெண்டு புரட்சி நடந்திருக்கிறது. விண்ணில் ஒரு புரட்சி, அது அப்துல் கலாம். மண்ணில் ஒரு புரட்சி, அது எம் எஸ் சுவாமிநாதன். இந்த ரெண்டு புரட்சிகளின் நாயகர்கள் இன்றைக்கு ஒருவர் பெயரை ஒருவர் உச்சரிக்கிற போது அவர் பேசும்போது கவனித்தேன், ஒரு குழந்தை மாதிரி பேசினார். அப்துல் கலாம் நினைவுகளை அவர் பகிர்ந்து கொள்கிற போது அவரும் ஒரு செல்ல குழந்தையாக மாறிவிட்டார். நான் கவனித்தேன். அவ்வளவு சுகம் அவரை சொல்வதில், அவ்வளவு இதம், அவ்வளவு பரவசம் அவர் பெயரை உச்சரிக்கிற போது. அவருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். வசந்த் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டும். வசந்த் எனக்கு ஒரு பல ஆண்டுகள கால் நூற்றாண்டாக எனக்கு தெரியும். வசந்திடம் எனக்கு பிடித்த குணம் என்னவென்றால், ஒரு பணியை எடுத்துக்கொண்டால் அவர் கண்கள், மனசு, எண்ணம், சிந்தனை அந்த குழி மையத்தை விட்டு ஒரு மில்லி மீட்டரும் அகலாது. அதுதான் வேலை, அதுதான் பணி, அதுதான் உச்சம். அவர் எல்லாம் அவர் ஒட்டுமொத்த ஒரு உடம்புல எவ்வளவு சக்தி இருக்கு, அந்த சக்தி அதற்கு கொஞ்சம் இதற்கு கொஞ்சம் இதற்கு கொஞ்சம் என்று பிரித்து வைக்காமல் என் உடம்பு, என் அறிவு, என் மூளை, எல்லா சக்தியும் இதற்கு மட்டும்தான். படம் என்றால் படம், படிப்பென்றால் படிப்பு, கலை என்றால் கலை, தொழில் என்றால் தொழில். இப்போ ஒரு ஒரு காகிதம் இருக்கு, அந்த காகிதத்தை சூரியன்ல வைக்கிறீங்க, அது ஒன்றும் ஆகிறது இல்லை. ஆனால் ஒரு குவி ஆடி அதை கொண்டு சூரியனை வந்து எல்லா கதிர்களையும் ஒன்று திரட்டி ஒரு புள்ளியில் செதுக்கி அதை காகிதத்தில் காட்டுறீங்க. காகிதம் எரிஞ்சு போது. சூரியனுக்கு எரியாத காகிதம் இந்த குவி ஆடிக்கு ஏன் எரிகிறது என்பதுதான் வாழ்க்கை. கான்சன்ட்ரேஷன் பூரா ஒரு புள்ளியில் குவிந்தால் உங்கள் ஆற்றல் பெருகும், அதிலிருந்து சக்தி பிறக்கும், அந்த சக்தி சாதிக்கும். அதுதான் வசந்த். அவர் அவர் நினைத்ததை வாங்குற வரைக்கும் விட மாட்டார். நான் ஒரு பல்லவி கொடுத்தேன், நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வாங்கிட்டு போனார். அவர் அவங்க குருநாதர் பாணி, பாலச்சந்தர் சார் பாணி. அது முதல்ல பாராட்டி தீர்த்துருவாரு, மெல்ல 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 வேலை வாங்குவாரு. மொத்தத்துக்குமே பழைய பாட்டு இருக்காது.
பழைய பாட்டு இருக்காது. நான் சொன்ன விழாவில் பாலச்சந்திர பத்தி வாலி பாட்டு எழுதிட்டு போவாராம். வாலி பிரமாதம் சார், கண்ணதாசன் மாதிரி எழுதுறீரு, சில சமயத்துல கண்ணதாசனை தாண்டிடுறீரியா, என்னையா பிரமாதம் சார், பிரமாதம் யா, நல்லா எழுதிடுறியா வாலி. எவ்வளவு எழுதுனீரு? ஆஃப் டே எழுதுனீ எழுதினீரியா, ஆ பிரமாதம், நல்லா இருக்கு. இந்த பல்லவி உயரத்துக்கு ரெண்டாவது சரணம் இல்லை பார்த்தீங்களா, அதை மட்டும் மாத்துக்க போறான், உன்னை மாத்திடுவாரான். இதான் என் வாலி, ரெண்டாவது சரணத்தை மாத்திட்டு பிரமாதமா இருக்கு. இப்ப அது மாதிரி முதல் சரணம் இல்லை பார்த்தீரா, முதல் சரணத்தையும் மாத்திடுவாரு. பா கேட்ட ஸ்பாட் அடிக்கிறீரியா, ரெண்டு சரணத்தையும் மாத்திட்டு. இப்ப சரண உயரத்துக்கு பல்லவி இல்லையேங்கிறது தான் கவலையா இருக்கு. அதையும் மாத்தி கொடுத்துரு. இவர் வாலி கேட்பாராம், ஏங்கானோ மேல பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கேன், அதையாவது வச்சுக்கலாமா வேணாமா? இதான் பாலச்சந்தருக்கும் வாலிக்குமான ஒரு அப்படி வேலை வாங்குவார். அவர் குருவுக்கு ஏற்ற சீடன் நம்முடைய வசந்த், பாலச்சந்தர் சாருடைய பேரை உச்சரித்துக் கொண்டிருக்கிற ஒரு சீடர். அவர் ரொம்ப அழகா என்கிட்ட எழுதி வாங்கிட்டாரு. ஜிப்ரான் நல்லா இசையமைச்சிருக்காரு. கனி சேகர், உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நீங்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள், அவர் குடும்பத்தில் பிறப்பதற்கு கொடுத்து வைத்தவர்கள். அதற்கு பிறகும் மறைவுக்கு பிறகும் வாரிசுகளால் பெயர் சொல்லப்படுவதால் அவரும் கொடுத்து வைத்தவர். எத்தனை வாரிசுகள் பெயர் சொல்லும் என்று நினைக்கிறீர்கள்? பேர் சொல்வார்களா? எனக்கு தெரிந்து சமூகம் மாறி இருக்கிறது. முதலில் நன்றி மறக்கிற நிறுவனம் குடும்பம்தான், அப்புறம் தான் வெளியே. அதனால குடும்பத்திலிருந்து ரெண்டு பையன்களோ இளைஞர்களும் அவர் பெரியவரும் தன் தம்பியை நினைத்து கொண்டும் தன்னுடைய தாத்தாவை நினைத்து கொண்டும் இவர்களெல்லாம் வாழ்கிறார்கள் என்கிற போது மிக பெருமையாக இருக்கு. இது ரொம்ப நல்ல ஒரு விழா. இந்த விழாவில் என்னுடைய அந்த பாட்டை முழுமையாக ஒரு முறை ஊடகங்களுக்காக வாசித்து காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். அதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். தேசிய கொடியும் அசைந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம், தேசம் முழுக்க எழுந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம், கல்லும் முள்ளும் புல்லும் சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம், காலம் கடந்து காலம் சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். நேர்மை என்பது நெஞ்சில் விளைந்தால் நிச்சயம் நற்குணம் உண்டாகும். அவருடைய பொன்மொழியை சரணமாக்கி இருக்கிறேன். வைரமுத்து சொந்தம் வடிவம் மட்டும்தான், கருத்து கலாம் ஐயாவுக்கு சொந்தம். நேர்மை என்பது நெஞ்சில் விளைந்தால் நிச்சயம் நற்குணம் உண்டாகும். நற்குணம் நிறைந்த உறவுகளாலே ஒற்றுமை என்பது உருவாகும். ஒற்றுமை மிகுந்த நாட்டில்தானே ஒழுக்கம் என்பது உருவாகும். ஒழுக்கம் காக்கும் நாடுகளாலே உலக அமைதி நிலையாகும். வள்ளுவர் போலே வாய்மை வகுத்த நல்லவர் நீங்கள் என்பதனாலே கலாம் கலாம் சலாம் சலாம். பாதி புத்தனும் பாதி காந்தியும் பகிர்ந்து படைத்தது நீயா, பாதி நியூட்டனும் பாதி ஐன்ஸ்டீனும் கலந்து செய்ததும் கையா, இந்திய நாட்டை விண்வெளி மேலே ஏற்றி வைத்ததும் பொய்யா, நாளை இந்தியா வாழும் வாழ்வுமே வல்லரசாக ஐயா, தூங்கிக் காண்பது கனவே அல்ல, தூங்க விடாததே கனவென்றாயே, கலாம் கலாம் சலாம் சலாம். கலாமுக்கு சலாம் சொல்ல வந்த அத்தனை பேருக்கும் என் வணக்கமும் வாழ்த்து.